குழு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போது வத்தலக்குண்டு காமக்காப்பட்டி திரு சவுந்தரபாண்டி அவங்களுடைய எலுமிச்சை தோட்டம் மாந்தோப்பில் நிற்கிறோம். சித்திரை மாதம் இப்போது. இது வந்து தமிழர் வேளாண்மை முறைப்படி வடிவமைக்கப்பட்டு சற்றேறக்குறைய இரண்டு ஆண்டுகள் ஆகுது. சரியா, இரண்டு வருஷம் ஆகுது. தண்ணீர் பாய்ச்சி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. ரெண்டு வருஷமாக அந்த டீப்பெல்லாம் பிடிங்கி கிடக்கு பாருங்க. தண்ணீர் பாய்ச்சி ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ சித்திரையில் கத்திரி வெயில் பார்க்குறோம் இல்லையா? இந்த தோட்டத்தை வந்து பார்க்கணும். நல்லா மழை பெய்ஞ்சு செழிப்பாக இருக்கும்போது பார்க்குறோம். கடும் கோடையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்தேன். புல்லெல்லாம் பாருங்கள், புல்லெல்லாம் அப்படியே அங்கங்கே உயிரற்று அப்படியே காஞ்சி போய் நிற்கும். ரெண்டு ஆண்டாச்சு உழவு ஓட்டுறதே இல்லை. மரத்துக்கும் கீழே மட்டும் கொஞ்சோண்டு சுத்தம் பண்ணியிருப்பாங்க. வேறு எதுவும் இந்த வெப்பாத்தி குழி மட்டும் எடுத்துருக்குது. இந்த மரமெல்லாம் இந்த ஆண்டு ஒன்றும் காய்க்கலை. நிறைய பேர் மருந்து அடித்து காய்க்க வச்சுருக்காங்க. மாமரம்லாம் ஒரு மரம் கூட காய்க்கலை. இந்த ஈல்டு, அதாவது வருவாய் இல்லாத இந்த சூழலை வந்து எத்தனை உழவர்கள் தாங்குவாங்க? ஒவ்வொரு வருஷமும் வருவாய் வந்தே தீரணும் அப்படின்னு தான் எல்லாரும் விரும்புவோம் இல்லையா? ஆனால் வருவாயே இல்லை. இந்த ஆண்டு வருவாய் இல்லை. ஏன்னா இந்த மரம் வந்து காய்க்க வைக்க இல்லை. எல்லா மரங்களும் மாமரங்கள் வந்து சும்மா தான் நிற்கிது. பக்கத்தில் வர்ற வழியில் பார்க்குறேன், எல்லோரும் மருந்து அடிச்சிருக்காங்க, காய்ச்சிருக்குது. இது மருந்து அடிக்கலை, தண்ணியும் பாய்ச்சலை. இரண்டு ஆண்டு ஆகுது தண்ணி பாய்ச்சி. வெப்பாத்தி குழி மட்டும் எடுத்துருக்குது. அதாவது இவர் இந்த தோட்டத்தை மறந்துட்டார், வேறு எங்கேயும் சம்பாதிக்கிறார். இந்த தோட்டத்தால் தான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை தான் செய்யணும். அதாவது தோட்டம் அவங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும். இவங்க தோட்டத்திலேயே வேலை செஞ்சுட்டு கூட இப்போ இந்த தோட்டக்காரர் வந்து வேறு எங்கேயும் வேலைக்கு போகிறார். இந்த தோட்டம் காய்க்க ஆரம்பிக்கும் பொழுது முழுசாக ஆண்டாண்டுக்கு காய்க்கும். இந்த கடும் கோடையில் துளிர் வருது பாருங்கள். இந்த கடும் கோடையில் இந்த சின்ன கன்று துளிர்த்திருக்கு பாருங்கள். இந்த வெயிலில் நம்மளால் செருப்பு இல்லாமல் நிற்கவே முடியாது. இந்த இந்த மண் தோண்டி போட்ட மண் மேலே நிற்க முடியாது. கத்திரி வெயில் எல்லாருக்கும் தெரியும். அதில் இந்த தோட்டத்தை பாருங்கள், அப்படியே அசைவற்று நிற்கிது மரங்கள்லாம். ஆனால் ஒரு மரம் கூட ஒரு புள்ளி இல்லை, நோய் இல்லை. இந்த இலையெல்லாம் சொறி சொறியாக இருக்குமே, அதெல்லாம் இல்லை. எவ்வளோ தெளிவான இலைகள், ஒழுங்கான இலைகள் பாருங்கள். சரியா? ஆனால் காய் இல்லை. ஒரு எந்த மரத்தை பார்த்தாலும் சரி, மாமரம் மரம் எதுவுமே காய்க்கலை. ஆனால் எந்த குற்றமும் இல்லை. தாக்கு பிடிக்கும் திறனை உருவாக்கி கொண்டிருக்கிறது. குழியெல்லாம் சுத்தமாக காஞ்சிருக்கு. இடையில ஒரு தடவை கொஞ்சோண்டு மழை பெஞ்சிருக்கு, தூரி இருக்குது. இரண்டு ஆண்டுகள் முற்றிலுமாக நீர்ப்பாசனம் இல்லை, உழவு இல்லை, அவ்வளோதான். இது இது வந்து அந்த இயற்கைங்கிற இடத்த நோக்கி போகுது.
இது திருப்பி அடுத்த மழைக்காலத்தில் முழுவதுமாக பொழி பொழிகின்ற அவ்வளவு மழை நீரையும் இது குடிச்சிடும். இந்த ஆண்டு முழுமையான வேலை, அதாவது சுத்தமாக இந்த ரெண்டுக்கு ரெண்டரை குழி எடுக்கிறதும் இந்த ஆண்டு முழு காய்ச்சலுக்கும் வந்திருக்குது. தென்னையெல்லாம் கூட பாருங்கள், கொஞ்சம் கூட சுணங்கவே இல்லை. இந்த கடும் கோடையில் கொஞ்சம் கூட சுணங்கலை, பச்சை பசையில்னு அந்த மட்டைகளை பாருங்கள். என்னை பொறுத்தளவு முழு நிறைவு. இந்த மாமரமெல்லாம் துளிரே வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், மாமரம்லாம் துளிர் வருது, சின்ன சின்னதாக துளிர். ஒரு வேளை கார்காய் காய்க்குமா என்னன்னு தெரில. நிறைய துளிர்கள், பல மரங்களில் துளிர்கள் தெரியுது, பார்க்குறோம். அதே போல் எலுமிச்சையெல்லாம் கொஞ்சம் கூட அந்த இலையில வந்து அப்பழுக்கற்ற இலை அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று ரெண்டில் அபூர்வமாக பிஞ்சுகள் இருக்குது, ரொம்ப நிறையாலாம் இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு எங்கேயோ அபூர்வமாக மரங்கள்லாம் துளிர்கள் தெரியுது. சரியா? இது வந்து முற்றிலும் இதுதாங்க இயற்கை. இதுதான் பருவ காலத்தோடு ஒத்து போகுதல், பருவ காலங்களை மீட்டெடுத்தல். கோடை காலத்தை கோடை காலமாக பார்க்கணும், குளிர்காலத்தை குளிர்காலமாக பார்க்கணும். கோடை காலத்தில் எவ்வளவு காய முடியுமோ அவ்வளவுக்கு பூமியை காய வைக்கணும். தொடி புழுதி கக்ஸா உனக்கின் அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. ஒரு பங்கு மண் நாலில் ஒரு பங்காக சுண்டுற அளவுக்கு காய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதுபோல் மழைக்காலத்தில் பொழிகின்ற அவ்வளவு நீரையும் பூமி உறிஞ்சிக்கணும். இதுதான் பருவ காலத்தோடு ஒத்து போகிறது. மழை காலத்துலேயும் முழுசாக ஏற்றுக்கிறது, கோடை காலத்தையும் முழுசாக ஏற்றுக்கிறது, எதிர்வினை ஆற்றுவதில்லை, ஒத்து போகுதல். இதுதான் பருவ காலத்தை மீட்டெடுக்கிறது. சரியா? கோடை காலத்தில் தண்ணி விட்றதும் மழை காலத்தில் பெய்கிற தண்ணீரெல்லாம் வடித்து விட்றதும் இது பருவ காலத்தோடு ஒத்து போகிறது. அது தவறு. அப்படி இருந்தால் பூமியில் உள்ள நீர் அற்று போகும். இப்போ பூமியில் இது நீரை சேர்க்கிற விதம். ஏன்னா கோடை காலத்தில் இரண்டரை ஆடை அடி ஆழத்துக்கு குழி எடுத்து காய வைக்கும்போது இந்த தோட்டம் ஒரு தோட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி முப்பது குழி எடுத்து காய வைக்கிறோம். கண்மூடித்தனமாக காய்கிறது தோட்டம். சரியா? அதன் பிறகு அடுத்த ஆண்டு பொழிகின்ற மழை நீரை அந்த அளவுக்கு வெகு வேகமாக உறிஞ்சும். அந்த நீரை ஓராண்டுக்கு தாக்கு பிடிக்கும் திறன் வர்ற அளவுக்கு அவ்வளோ நீரை குடிக்கும். தாகம் எடுத்தவன் தானே தண்ணி குடிப்பான். அந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் ஒன்று ரெண்டு ரொம்ப அபூர்வமாக, ஏன்னா எந்த மருந்து இல்லை, இடுபொருள் இல்லை, எதுவும் இல்லை. ஒரு குழி தோண்டி இருக்கிறாரு, வெப்பாத்தி குழி, அதை மூடியாச்சு, அவ்வளோதான். இதுதான் நடந்திருக்கு. அதையும் தாண்டி அதை பாருங்க, ஒரு கண் வந்து காஞ்சிருக்கு. எதனாலன்னு தெரியல. ஒரு கண் இந்த பூச்சி வண்டு அந்த மாதிரி தாக்குதல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் துளிரும் இருக்குது. இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த தோட்டத்தில் இந்த ரெண்டு ஏக்கரில் இது ஒன்று தான் இப்படிப்பட்ட தோட்டத்தோடு இருக்குது. கீழேயும் துளிர் இருக்குது. இது என்ன ஆகுதுன்னு போக போக தான் நம்ம பார்க்கணும். இதுக்கு பக்கத்தில் தூரத்தில் வெப்பாத்தி குடி இருக்குது. சரியா? ஆனால் இந்த தோட்டம் வந்து இது இயற்கையை மீறிய செயல் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ஏதோ வண்டு தாக்கியிருக்கலாம், நோய் தாக்கியிருக்கலாம், அந்த மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம். இதை தொடர்ந்து பதிவுகளை பார்ப்போம். ரொம்ப இந்த தோட்டத்திலேயே இந்த ஒரு மரம் தான், மற்றபடி எந்த மரமும் எதுவும் ஆனதாக தெரில. தோட்டக்காரே இந்த தோட்டத்துக்கு வரல ரெண்டு மூணு மாதமாக அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து என்னை பொறுத்த அளவில் ஒரு நிறைவான ஒரு அறிவிப்பு, ஒரு குறியீடு, நிறைவான ஒரு முன்னோக்கிய நகர்வு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், சில இடங்களில் இந்த கார்காய் பூ வைக்குதுன்னு சொல்லுவாங்க, இந்த ஆடிப்பட்டம். அதுமாரி ஒன்று ரெண்டில் அபூர்வமாக பூக்களும் இருக்குது. தொடர் பதிவுகள் அடுத்த ஆண்டு இதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு தொடர் பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.